வணக்கம். பல கட்ட போராட்டத்துக்கு பிறகு வந்து விஜய் அவர்கள் வந்து திறந்த வெளி மைதானத்துல இன்னைக்கு ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட 72 நாட்கள் கழித்து, கரூர் சம்பவத்துக்கு பிறகு 72 நாள் கழித்து இந்த பெரிய ஓப்பன் பிளேஸ்ல வந்து விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு பேசியிருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி ரோடு ஷோலாம் கேட்டு வந்து அனுமதி கேட்டிருந்தாங்க. அந்த ரோடு ஷோக்கு வந்து அனுமதி மறுத்துட்டாங்க காவல்துறையில. பல கட்டமாட்டு புதுச்சேரி முதலமைச்சரையும் வந்து சந்திச்சு வந்து அவங்க வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து எவ்வளவு முயற்சி பண்ணாரு, ஆனாலும் வந்து கிடைக்கல. ஆனா வந்து திறந்தவெளி மைதானத்துல நீங்க ஒரு கூட்டம் மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுத்திருந்தாங்க. அதன் அடிப்படையில வந்து 5000 பேருக்கு மட்டும் அனுமதி கொடுத்திருந்தாங்க. QR கோடு மூலம் மட்டும் அங்க அனுமதிக்கப்பட்டிருந்து மக்களுக்கு. தமிழ்நாட்டில இருந்து யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதன் அடிப்படையில வந்து காலையில 10:30 மணில இருந்து 12:30 மணிக்குள்ள நீங்க வந்து பிரச்சாரத்தை முடிச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி காவல்துறையில இருந்து அட்வைஸ் கொடுக்கப்பட்டிருந்தது. இதுல நிறைய விதிமுறைகளும் கொடுத்திருந்தாங்க. பெண்கள் வந்து கர்ப்பிணி பெண்கள் வரக்கூடாது, குழந்தைகளை கூட்டு வரக்கூடாது, வயதானவர்கள் முதியவர்கள் வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய ரூல்ஸ் போட்டிருந்தாங்க காவல்துறை சார்புல. இது அதுக்கு பிறகு வந்து 10:30 மணில இருந்து 12:30 மணி டைம் கொடுத்துருந்தாங்க இல்லையா? விஜய் வந்து 10:20க்கெல்லாம் இன்னைக்கு வந்துட்டாரு கரெக்டா. ஏன்னா இதுக்கு முன்னாடி பல விமர்சனங்கள் விஜய் அவர்கள் மேல இருந்தது. அவர் வந்து சினிமா ஷூட்டிங் மட்டும்தான் 10 மணி சொன்ன டைமுக்கு போவாரா, பிரச்சாரம்னா போக மாட்டாரா, மக்கள் வந்து அவருக்காக காத்து கிடக்கணுமா வைக்கணுமா அப்படிங்கிற மாதிரி அவர் மேல வந்து பயங்கர விமர்சனங்கள் இருந்தது. அந்த விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாட்டு இன்னைக்கு வந்து 10:30 மணிக்கு சொல்லி 10:30 to 12:30 சொல்லியிருந்தாங்களே, அப்போ 10:20க்கெல்லாம் அண்ணன் விஜய் அவர்கள் வந்து உள்ள வந்துட்டாரு. 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே உள்ள வந்துட்டாரு. அதற்கு பிறகு மைதானங்கள்ல வந்து கூட்டம் வந்து 5000 பேர் தான் அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. முதல்ல வந்து ஒரு QR கோடு பாஸுக்கு வந்து ஒரு ஆள் தான் அனுமதி அப்படிங்கிற விதி தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு கோடுல ஒரு பாஸ்ல வந்து 2 பேர் அனுமதிச்சுட்டு இருந்தாங்க. நேரம் ஆக ஆக ஒரு 10:30, 10:45, 11 மணிட்டு ஆச்சுது. அந்த நேரம் ஆக ஆக அந்த கோடு பாஸ் இல்லாதவங்களையும் வந்து உள்ள அனுமதிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு பிறகு அந்த மைதானமே நிறைஞ்சு வழிய ஆரம்பிச்சது. அந்த பாஸ் மட்டும் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அப்போ வந்து கொஞ்சம் மைதானம் காலியாக தான் இருந்தது. ஏற்கனவே பெரிய மைதானம் இல்லையா. இந்த அதுக்கு பிறகு எல்லாரையும் உள்ள விட்ட பிறகு வந்து மைதானம் வந்து ஃபுல்லா நிரம்ப ஆரம்பிச்சிட்டு. இதுல நிறைய சம்பவங்கள்லாம் நடந்திருக்குது. என்ன இதுல நிறைய பிரச்சனைகள், நிறைய சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அது நம்ம இன்னொரு வீடியோல பார்ப்போம். இப்போ விஜய் என்ன பேசியிருக்கிறாரு அதை மட்டும் நம்ம முக்கியமாட்டு பார்ப்போம். நிறைய விஷயங்களை அவர் பேசியிருக்கிறாரு, அதை மட்டும் நம்ம முக்கியமா பார்ப்போம். அவர் பிரச்சார வண்டியில அவர் ரெகுலராக வச்சுப்பாரு இல்லையா, அந்த வண்டியில அவர் மேலே ஏறினாக்க பிறகு வந்து அவர் முதல் வார்த்தை என்ன சொல்றாருன்னா, என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தொடங்குறாரு. இதுக்கு முன்னாடி காஞ்சிபுரம் கூட்டத்துல 2000 பேர் வச்சு அங்க பேசியிருந்தாங்களே, அங்க வந்து அவர் ஆரம்பத்துல வந்து அந்த வார்த்தையை பேசல. கடைசியில தான் நான் ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன் அப்படின்ட்டு என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு அவர் முடிச்சுட்டு போனாரு. ஆனா இந்த தடவை வந்து ஆரம்பத்திலே சொல்லிட்டாரு, என் நெஞ்சில் குடியிருக்கும் புதுச்சேரி மக்கள் உங்களுக்கு வந்து என்னுடைய வணக்கம், நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் தொடங்குறாரு. அதற்கு பிறகு என்ன சொல்றாரு அப்படின்னா, காவல்துறைக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் புதுச்சேரி காவல்துறைக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது எங்கேயுமே இப்படி ஒரு காவல்துறை நான் பார்த்ததில்ல, புதுச்சேரி மாதிரி ஒரு காவல்துறையை ஒரு பாதுகாப்பு வழங்கக்கூடிய ஒரு பொறுப்பு மிக்க காவல்துறை நான் பார்த்ததில்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அப்புறம் என்ன சொல்ல வர்றாருன்னா, சிஎம் சார், நீங்க வந்து தமிழ்நாடு காவல்துறை எப்படி வச்சிருக்கீங்க, இங்க உள்ள காவல்துறை பாருங்க எவ்வளவு கட்டுக்கோப்போடு எவ்வளவு தெளிவாட்டு எவ்வளவு சூப்பராட்டு பாதுகாப்பு கொடுக்குறாங்க, எவ்வளவு ஒழுக்கமாட்டு வச்சிருக்கிறாங்க. சிஎம் சார், நீங்க வந்து இவங்களை பார்த்து அதாவது புதுச்சேரி மாநில காவல்துறையை பார்த்து நீங்க கத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவரு சிஎம் சார், தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை வந்து அவர் சாடுறாரு. திரும்ப பேச ஆரம்பிக்கிறாரு. அதாவது இந்த உலகத்துல எந்த மூலையில நம்மளுடைய தொண்டர்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாமே நம்மளுடைய சொந்தம் தான், நம்மளுடைய ரத்தம் தான் அப்படிங்கிற மாதிரி அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. திரும்ப என்ன சொல்றாருன்னா, புதுச்சேரி என்றாலே ஞாபகம் வருவது வந்து மணக்குள விநாயகர் கோயில், அதுதான் வந்து ஞாபகம் வருது. திரும்ப வந்து பாவேந்தர் பாரதிதாசன் பிறந்த மண் புதுச்சேரி அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அரவிந்தர் ஆசிரமம் அது வந்து ஞாபகம் வரும் புதுச்சேரின்னு சொன்னாலே அப்படிங்கிற மாதிரி அவரு ஆரம்பிக்கிறாரு. இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம் புதுச்சேரியோட சிறப்பை அப்படிங்கிற மாதிரி அவர் தொடங்குறாரு. அரசியல்ல 1977ல வந்து முதல் முதலாட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஆட்சியை பிடிக்கிறார் தமிழ்நாட்டுல. ஆனா 1974லயே புதுச்சேரியில வந்து அவங்க வந்து ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அதனால புதுச்சேரி மக்கள் சொல்றாங்க, தமிழ்நாட்டு மக்களை பார்த்து தயவு செய்து நீங்க வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வந்து நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பா நீங்க ஜெயிக்க வைங்க, அவர் வந்து நல்லது செய்வார் உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி புதுச்சேரி மக்கள் சொன்னாங்க அந்த காலகட்டத்தில் அப்படிங்கிற மாதிரி அவர் பேச தொடங்குறாரு. திரும்ப என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டு மக்கள் மாதிரியே புதுச்சேரி மக்களாகிய நீங்களும் வந்து எனக்கு வந்து முழு ஆதரவு கொடுக்குறீங்க, நல்லா சப்போர்ட் பண்றீங்க, என்ன தூக்கி பிடிக்கிறீங்க, தாங்கி பிடிக்கிறீங்க. அதனால வந்து இந்த விஜய் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் நல்லது செய்வான், தமிழ்நாட்டு மக்களை தான் சிறப்பான வழியில கொண்டு போவான் அப்படின்னு வந்து நீங்க வந்து நினைக்காதீங்க. புதுச்சேரி மக்களும் தமிழ்நாடு மக்களும் எனக்கு ஒன்று தான். நான் வந்து ரெண்டு பேருமே பிரிச்சு பார்க்க மாட்டேன். புதுச்சேரி மக்களுக்கும் தமிழ்நாடு மக்கள் அளவுக்கு வந்து நான் வந்து உதவிகளை செய்வேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறாரு. புதுச்சேரி அரசு வந்து எங்களுக்கு வந்து மாநில அந்தஸ்து வேணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு தடவையும் வந்து பல கட்டமாட்டு ஒன்றிய அரசுகிட்ட வந்து தீர்மானங்கள் போட்டு கோரிக்கை வச்சிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து செவி மடுக்கவே மாட்டேங்கிறாங்க ஒன்றிய அரசு அப்படிங்கிற மாதிரி அவர் குற்றம் சொல்றாரு. இந்த ஆண்டு கூட மார்ச் 27ஆம் தேதி ஒரு தீர்மானம் போட்டு அதை வந்து ஒன்றிய அரசுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அந்த தீர்மானத்தை வந்து அவங்க வந்து கண்டுக்கவே இல்லை. இந்த தீர்மானம் வந்து கிட்டத்தட்ட 16வது தீர்மானமாட்டு இதை போட்டிருக்கிறாங்க. இதுவரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் ஒன்றிய அரசு எடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை திரு விஜய் அவர்கள் வந்து வச்சிருக்கிறாரு. அப்புறம் என்ன சொல்றாருன்னா, புதுச்சேரி, காரைக்கால் இந்த பகுதியில் இருக்கிற ஒரு 5 மில்கள் மற்றும் பல்வேறு தொழிற்சாலைகள் வந்து மூடப்பட்ட நிலையில மீண்டும் திறப்பதற்கு எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. புதுச்சேரியில ஒரு IT company கூட வர்றதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எந்த ஒரு அக்கறையும் அவங்களுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறாரு. இங்க ஒரு அமைச்சரை வந்து ஊழல் குற்றச்சாட்டுல பதவியை விட்டு அவங்கள நீக்கியிருக்காங்க போல இருக்குது. அந்த இடத்துல வந்து வேற ஒரு ஆளை அமைச்சதுக்கு பிறகு 200 நாட்கள் கழிந்தும் கூட அவருக்கு வந்து ஒரு இலக்கா கூட ஒதுக்காதது வந்து பெரிய சிறுபான்மை மக்களுக்கு வந்து தீங்கு இழக்கக்கூடிய குற்றமாட்டு பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவரு பேசுறாரு. புதுச்சேரி பகுதியில வந்து எந்த ஒரு முன்னேற்றமும் அடையல, இவ்வளவு ஆண்டுகள் ஆகியும் வந்து எந்த ஒரு முன்னேற்றமே அடையல அப்படிங்கிற மாதிரி அவரு ஒரு குற்றஞ்சாட்டை வைக்கிறாரு. அங்க இருக்கிற அந்த டூரிஸ்ட் பிளேஸ்ல வந்து எந்த ஒரு, புதுச்சேரினாலே ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தானே. அப்போ அங்க வந்து பல ஊரை சார்ந்த பல பல மாநிலங்களை சார்ந்த மக்கள் வந்து வந்துட்டு போவாங்க இல்லையா? அப்போ அவங்க வந்து கார்ல வருவாங்க போவாங்க. அவங்க கார்களை நிறுத்த கூட எந்த ஒரு பார்க்கிங் வசதி கூட சரியான முறையில வந்து இன்னும் செய்து வைக்காம தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. போதுமான கழிப்பறைகள் இல்லை, அடிப்படை வசதி இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு குற்றஞ்சாட்டை வைக்கிறாரு. திரும்ப என்ன சொல்றாருன்னா, கடந்த பல நாட்களாக புதுச்சேரி கடலூர் ரயில் திட்டம் வந்து நீண்ட நாள் கோரிக்கை வந்து நிறைவேற்றப்படாம இருக்குது. அந்த திட்டத்தை வந்து கூடிய விரைவில் வந்து நிறைவேற்றப்படணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வந்து அவர் வைக்கிறார். 60 லட்சம் பேர் வாழும் யூனியன் பிரதேசமான புதுச்சேரி வந்து மத்திய குழுவில் இடம் பெறவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அதனால புதுச்சேரி மாநிலத்துக்கு கிடைக்கக்கூடிய நிதி பகிர்தல் அடிப்படையிலும் யூனியன் பிரதேசத்துக்கான நிதி பகிர்தல் அடிப்படையில வந்து புதுச்சேரிக்கு கிடைக்கக்கூடிய நிதி வந்து ஒதுக்கப்படாமலே இருக்குது பல ஆண்டுகளாட்டு அப்படிங்கிற மாதிரி அவர் குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இந்த நிலை மாறணும், நாங்கள் வந்தா கண்டிப்பா மாத்துவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறாரு. இந்த நிலை மாறி புதுச்சேரிக்கு வந்து மாநில அந்தஸ்து வேண்டும், அதற்காக வந்து தவெக வெற்றி கழகம் வந்து பாடுபடும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. புதுச்சேரி மக்களுடைய வாழ்வாதாரம் பொருளாதாரத்தை வளர்ப்பதற்கு பல திட்டங்களை வந்து கொண்டு வரணும், நாங்கள் வந்தா கொண்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி அவரு பேசுறாரு.
புதுச்சேரியே வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹப்பாட்டு மாத்தணும், அதற்குண்டான வேலைகளை செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. அப்புறம் வந்து எல்லா மாநிலத்திலையும் வந்து ரேஷன் கடைகள் இருக்குது, ஆனா புதுச்சேரியில மட்டும் வந்து ரேஷன் கடையே இல்லை. அது வந்து புதுச்சேரி மக்களுக்கு வந்து ஒரு பெரிய இழப்பா தான் பார்க்கப்படுது. அரிசி, பருப்பு, கோதுமை, எண்ணெய் வந்து எல்லா மக்களுக்கும் தமிழ்நாட்டுல இருக்கு இல்லையா ரேஷன் கடை, அந்த மக்களுக்கு கிடைக்கிற மாதிரி புதுச்சேரி மக்களுக்கும் வந்து கிடைப்பதற்கான வேண்டிய வழிகளை, நடவடிக்கைகளை வந்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, மீன் பிடிக்க போகக்கூடிய காரைக்கால் பகுதியை சேர்ந்த மக்கள், அந்த ஏரியால உள்ள மக்கள் வந்து இலங்கை கடற்படையினரால் வந்து அவர்களுடைய படகுகளை வந்து அவங்க பிடுங்கி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களை வந்து கைது செய்துட்டு போயிடுவாங்க. இந்த பிரச்சனை ரொம்ப நாளாவே இருக்குது. இந்த பிரச்சனை கண்டிப்பா தீர்க்கப்படணும். ஆனா நீண்ட நாள் போராடி அவங்க வந்து வெளியே வந்தாலும் கூட அவர்களுடைய படகுகளை வந்து அவர்கள் இலங்கை கடற்படையினர் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த பிரச்சனை வந்து ரொம்ப நாளாவே இருந்துட்டு இருக்கு. இந்த பிரச்சனை வந்து வெகு விரைவில் வந்து சரி செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. திரும்பவும் நான் என்ன சொல்றேன் வாரேன் அப்படின்னா, விஜய் புதுச்சேரி மக்களுக்காக எப்பவும் துணை நிற்பான். வரப்போகிற புதுச்சேரி சட்டமன்ற தேர்தல், தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல், புதுச்சேரி சட்டமன்ற தேர்தலை வந்து தமிழக வெற்றி கழகத்தை வந்து நீங்க வந்து மிகவும் ஆட்சியில அமைக்கிறதுக்கு வந்து நீங்க பாடுபடணும், அதுக்குண்டான வேலைகளை செய்யணும். தமிழக வெற்றி கழகம் வந்து புதுச்சேரியிலையும் ஆட்சி அமைக்கும். ஒருவேளை ஆட்சி அப்படி கண்டிப்பா ஆட்சி அமைஞ்சதுன்னா புதுச்சேரி மக்களுக்கு வந்து வாழ்வாதாரம் சிறக்கும், பொருளாதாரம் பெருகும். நான் இதற்கு முன்னாடி சொன்னக்கூடிய அந்த அனைத்து திட்டங்களும் வந்து நிறைவேற்றப்படும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசி முடிக்கிறாரு. உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத வந்து கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. விஜய் பேசுனதெல்லாம் நடக்குமா, நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கறத வந்து கருத்து கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.